ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த துலா ராசிக்காரங்களோட குணங்கள் எப்படி இருக்கணும், இந்த துலா ராசிக்காரங்களோட ராசி அதிபதி யாரு, அவர் வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடியவர், அவரோட பலன்கள் என்ன அப்படின்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களோட ராசி சின்னமே தராசு தாங்க. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சமநிலையில நின்று தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு தீர்க்கமாக நம்பக்கூடியவங்க. எதா இருந்தாலும் இவங்களுக்குன்னு வச்சுக்கிட்டு தாங்க மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. யாரையுமே பார்க்கக்கூடிய பார்வையில எடை போட்டுருவாங்க. இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்க பழகவே ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே நாம பார்க்கக்கூடிய விரும்பக்கூடிய விஷயத்தை எல்லாமே இவங்க ஒரு சந்தேக கண்ணோடையே பார்ப்பாங்க. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் எனக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கக்கூடியவங்க தாங்க இவங்க. இந்த துலா ராசிக்காரங்க எந்த ஒரு சூழ்நிலையுமே எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டாங்க. இவங்களை பார்த்து மற்றவங்க நம்ப முடியாத கேரக்டர் கூட இவங்களுக்கு இருக்குதுங்க. இந்த துலா ராசிக்காரங்க வந்து வியாபாரிகளா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து பெண்கள் யூஸ் பண்ணக்கூடிய makeup things, gold, silver, diamond இப்படின்னு விற்பனை செஞ்சா ரொம்பவே பெரிய லாபம் எல்லாம் கிடைக்குங்க. எல்லா விஷயத்திலுமே ரொம்பவே கண்டிப்பா இருக்கக்கூடியவங்க தாங்க இந்த துலா ராசிக்காரங்க. சென்டிமெண்ட் அப்படிங்கறத இவங்க பார்க்கவே மாட்டாங்க. அதை அப்பா அம்மா, கூட பிறந்தவங்க, மனைவி, குழந்தைகள் இப்படின்னு யாரா இருந்தாலும் சரிங்க, சென்டிமெண்ட் பார்க்காம தண்டிக்கக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் அவங்க கிட்ட கை கட்டி நின்று வேலை செஞ்சு சம்பளம் வாங்குறதை விட சுயமா தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க. அது மட்டும் இல்லைங்க, சின்னதா இருந்தாலுமே கூட பரவாயில்ல, அதுக்கு நானே முதலாளி அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தாங்க. கால சக்கரத்துல ஏழாவதா வரக்கூடிய ராசி தாங்க இந்த துலா ராசி. சுக்கிர பகவான ஆளக்கூடிய இந்த ராசி பார்த்தீங்கன்னா காற்றை தாங்க தன்னுடைய அடையாளமா வச்சிருக்குது. அதனாலே இவங்க எந்த ஒரு விஷயத்திலுமே நிலையான தன்மை இல்லாம தான் இருப்பாங்க. சுக்கிர பகவானின் ஆட்சி செய்யக்கூடிய இந்த ராசியில சனி பகவான் வந்து உச்சம் பெறக்கூடியவரா இருக்கிறாருங்க. மேக்சிமம் இந்த துலா ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா தொழிலதிபர் இல்லைன்னா வர்த்தக பிரமுகர், வியாபாரிகள் இது மாதிரி தாங்க அதிகமா இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குதுங்க இவங்களுக்கு. ஏன்னா இவங்க ஈஸியா எல்லாருக்கிட்டையும் மிங்கிள் ஆகிடுவாங்க. அது வந்து இவங்களோட இயல்பா இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான குணம் தாங்க. இது கூடவே இவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட பேச்சு திறமை தாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அசால்ட்டா தீர்த்துடுவாங்க. எப்பயுமே சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த துலா ராசிக்காரங்க தாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசிக்காரங்களோட ராசி அதிபதியை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க தாங்க இந்த துலா ராசிக்காரங்க. இவரை வந்து களத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுக்கிர பகவானை வழிபட்டு வருவது மூலியமா நம்மளுடைய வாழ்க்கையில வந்து சுக்கிர பலம் பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. எந்த ஒரு பலனை அடையிறதுக்கு முன்னாடியுமே குருவோட அருள் தாங்க ரொம்பவே முக்கியம். குருவின் அருள் இருந்தால் தாங்க சகல யோகத்தையுமே பெற முடியும். மற்ற கிரகங்களின் அருள் கிடைக்கிறதுக்கு இந்த குருவோட அருள் தான் தேவை அப்படின்னு இருக்குதுங்க.
கிரகங்களின் அருள் மட்டும் இல்லைங்க, இறைவனோட அருள் கிடைக்கிறதுக்கே குருவருள் தான் அவசியம் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குது. குருவருள் இருந்தால் திருவருள் உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய வாசகமே இருக்குதுங்க. இப்படி இருந்தாலுமே கூட இந்த சுக்கிர பகவானோட அருள் கிடைக்கிறதுமே ரொம்பவே முக்கியங்க நமக்கு. ஏன்னா திருமண யோகத்திற்கு, வீடு மனை உள்ளிட்ட சொத்துக்கள் பெறறதுக்கு, சந்தான பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, பொருளாதார பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கும் சுக்கிர பகவானோட அருள் தாங்க நமக்கு முக்கியமாக தேவைப்படுது. சுக்கிர பகவான் வந்து யோகக்காரன் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா மனித வாழ்க்கைக்கு என்னென்ன சந்தோஷங்கள் தேவையோ அது எல்லாத்தையுமே நமக்கு தருபவர் தாங்க இந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு உரிய நாளாக தாங்க வெள்ளிக்கிழமை சொல்லப்பட்டு இருக்குது. வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். சுக்கிர வாரத்துல வந்து இந்த சுக்கிர பகவானை நம்ம வழிபடுறது மூலியமா ரொம்பவே விசேஷமான பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. அந்த நாள்ல வந்து நம்ம வீட்டுல விளக்கேத்தி வச்சு சுக்கிர காயத்ரி சொல்லி பாராயணம் செஞ்சு வழிபாடு செய்யலாங்க. மனதார நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே காணாம போய்டுங்க. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். முக்கியமா கடன் தொல்லையிலிருந்து நம்ம மீண்டு வந்துடலாங்க. கிரகங்களிலே மிகவும் பிரகாசமானதும் நட்சத்திர அந்தஸ்தும் பெற்ற கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த சுக்கிரன் தாங்க. இந்த சுக்கிரனுக்கு உகந்த நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலராக சொல்லப்பட்டிருக்குதுங்க. சுக்கிரனுக்கு உகந்த திசை வந்து கிழக்குங்க. நட்பு கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், சனி, ராகு, கேது. பகை கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் தாங்க. சம கிரகம் வந்து செவ்வாய், குரு. ஆட்சி கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், துலாங்க. மூல திரிகோண ராசியா துலாமும் உச்ச வீடா மீன ராசியும் அமைஞ்சிருக்குதுங்க. நீச்ச வீடா கன்னி இப்படி தாங்க அமைந்திருக்குது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த சுக்கிர பகவானை ராசி அதிபதியை கொண்ட இந்த துலா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. மார்ச் மாத கடைசி வாரமான இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கறப்ப சூரியன் மீன ராசியில இருக்கிறாருங்க. செவ்வாய் பகவான் வக்கரகதியில மிதுன ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. இருபத்தி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாருங்க. புதன் பகவான் மீன ராசியில இருக்கிறாரு. பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா அவருமே வக்கரகதி அடைகிறாருங்க. ரிஷபத்துல குரு சஞ்சாரம் செய்யறாரு. சுக்கிர பகவான் மீன ராசியில இருக்கிறாருங்க. ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா அவருமே வக்கரகதி தான் அடைகிறாரு. சனி பகவான் கும்பத்துல அமர்ந்திருக்கிறாரு. மீனத்துல வந்து ராகு பகவானும் கன்னியில கேது பகவானும் இருக்கிறாருங்க. கிரகங்கள் வந்து இது மாதிரியான சஞ்சாரம் செய்யறப்ப இந்த வாரத்துல வந்து எந்த ஒரு கிரக மாற்றமே இல்லைங்க. தர்ம அதர்மங்களுக்கு ஏத்த மாதிரி பலன்களை தரக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியா கொண்டவங்க தாங்க இந்த துளாராசிக்காரங்க. உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியன் இருக்கிறாருங்க இந்த டைம்ல. அப்ப குடும்பத்துல வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான செலவுகள் அதிகமாக ஏற்படுங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா வீடு கட்டி பால் காய்ச்சி குடி போறது, இல்லைன்னா மொட்டை அடித்து காது குத்துறது, திருமணம், நிச்சயதார்த்தம் இப்படின்னு ஏகப்பட்ட விசேஷங்கள் வந்து இந்த மாதம் நடக்க போகுதுங்க. அதிலும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த துலா ராசிக்காரங்க ரொம்ப நாளா திருமணமாகாம காத்துட்டு இருக்கிறீங்க, இல்ல வரன் தேடியும் அமையல தடைப்பட்டு போகுது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தது துலா ராசிக்காரங்களுக்கு இந்த டைம்ல வந்து திருமணமாக போகுதுங்க. அதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் நீங்க எடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் வந்து இருந்துகிட்டு தாங்க இருந்தது.
அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் பயிற்சி ஆகிறது மூலமாக உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்க போகுதுங்க. பிள்ளைகளோட படிப்புக்கான செலவு கூட இருக்குதுங்க. இது கூடவே பிள்ளைகள் வந்து மேல் படிப்பு படிக்கணும், இல்லை வேற ஸ்கூல் ஏதாவது சேரணும் இப்படின்னு நினச்சிட்டு ஆசைப்படுறாங்க அப்படின்னா அதுக்கான செலவு எல்லாமே இந்த மாதத்துல தாங்க உங்களுக்கு ஏற்பட போகுது. மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே விலகி ஓட போகுதுங்க. இருந்தாலுமே இந்த சந்திரனோட நகர்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லைங்க. தொழிலில் வந்து நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ரொம்ப நாளாக தொழிலை வந்து நீங்கள் விரிவாக்கம் செய்யணும், இல்லை இடமாற்றம் செய்யணும், இல்லை வேறு ஏதாவது புதுசாக பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பெருசாக நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே இந்த டைமில் வந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கான நேரம் வந்து இது கரெக்டாக இல்லைங்க. என்னதான் நீங்கள் முயற்சி செஞ்சாலுமே இந்த சந்திர பகவான் வந்து உங்களுக்கு ஏதாவது சில தடைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டு வருங்க. அப்போ இந்த தொழில் வியாபாரத்தை நம்பி இந்த டைமில் வந்து நீங்கள் எந்த ஒரு இன்வெஸ்டும் பண்ணாதீங்க. அதெல்லாமே பெரிய லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. முக்கியமாக கடன் வாங்கி பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்களை பெரிய கடனாளியாவே ஆக்கிடுங்க. செவ்வாய் பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாருங்க. ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசஞ்சலம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். ஃபேமிலி விஷயமாவோ இல்லை உங்களோட பர்சனல் விஷயமாவோ மனசுல வந்து ரொம்பவே தொந்தரவாக தாங்க இருக்கும். ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உங்க மனசுல ஓடிக்கிட்டு தாங்க இருக்குது. அதனால இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணாவே போதுங்க, உங்க லைஃப் வந்து நல்லாகிடும். அதிலும் குறிப்பா பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய விஷயத்தை வந்து நீங்க ரொம்பவே கவனம் செலுத்துருங்க. ஏன்னா இந்த டைம்ல வந்து உங்களுக்கு சின்ன தொந்தரவுல இருந்து பெரிய தொந்தரவுகள் வரதுக்கான வாய்ப்பு கூட அதிகமா இருக்குதுங்க. ஏற்கனவே சர்க்கரை நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் கரெக்டாக டேப்லெட் எடுத்துக்கணுங்க. அப்பதான் உங்களை வந்து நல்லா பார்த்துக்க முடியும். இது கூடவே பார்த்தீங்கன்னா அஜீரண கோளாறுகள் வரதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. அதனால வெளியில சாப்பிட்ற உணவு வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த துலா ராசிக்காரங்க வந்து வண்டி வாகனத்துல போறீங்க அப்படின்னா அப்பயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இவங்க கிட்டலாம் பேசுறப்ப உங்க பேச்சை வந்து நீங்க கொஞ்சம் பார்த்து தாங்க யூஸ் பண்ணணும். ஏன்னா தேவையில்லாத பேச்சுக்களை நீங்க பேசுறது மூலியமா பெரும் பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு இந்த டைம் பெருமை தாங்க உண்டாக போகுது. அப்போ குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு ஃபேமிலியில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல உண்டாகுங்க. இதனால் வரைக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள இருந்த சின்ன சின்ன மனஸ்தாபம் எல்லாமே நீங்கி இந்த டைம் ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. இது கூடவே புதன் பகவான் வந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறாருங்க. அதனால இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு வீடு மனை வாங்குறதுக்கான யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குதுங்க. ஏற்கனவே நீங்கள் இடம் வாங்கி இருக்கிறீங்க, அதில் வந்து வீடு கட்டலாம். இல்லை புதுசாக நீங்கள் இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கான யோகமே இருக்குதுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற வீட்டில் நீங்கள் ஆல்ட்ரேட் கூட பண்ணி முடிக்கலாம். அப்போ இதுக்கான வழிகளை எல்லாத்தையுமே இந்த புதன் பகவான் வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாருங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான லாபத்தை தாங்க கொடுக்க போகுது. அப்போ ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா புதிய ஜீவன் எல்லாம் உருவாக போகுதுங்க. அதாவது குடும்பத்தில் வந்து புதுசாக வாரிசு உண்டாகும். சுக்கிர பகவான் வந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறாருங்க. இந்த துலா ராசிக்காரங்க பிடிவாதமாக இருந்து சில காரியத்தை எல்லாமே சாதிச்சுக்குவாங்க அவங்களுக்காக. சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். வியாபாரத்துக்காக நீங்கள் அதிகமாக செலவு செய்யறதுக்கான சூழ்நிலையில இருக்குதுங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாருங்க. சிக்கனமாக செலவு செய்கிறது மூலியமாக தாங்க உங்களால் பணத்தை வந்து சேமிக்க முடியும். இல்லைன்னா தேவையில்லாத விரைய செலவெல்லாம் ஏற்படலாம். இது கூடவே வெளியூர் பயணங்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அப்போ நீங்கள் முன் வச்ச காலை பின் வைக்காம இது மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ செஞ்சுக்கலாங்க.
கேது பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகளோட பதவியெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அப்போ இந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல நேரங்க. உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸே உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் அவங்க தாங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு அரசாங்கம் மூலியமாக ஏதாவது வேலைகள்லாம் நடக்கணும் அப்படின்னா அது எல்லாமே இப்போ தடையில்லாமல் நடக்க போகுதுங்க. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து படிச்சிங்கன்னா போதுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள துளாராசிக்காரங்களுக்கு அமைப்போகுது. சின்ன சின்ன தடைகளையுமே சரி செய்யறதுக்காக நீங்கள் வந்து பரிகாரமாக நரசிம்மரை வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னாவே போதுங்க, எல்லாமே வெற்றியாகும். அப்போ யாரெல்லாம் இது மாதிரி நரசிம்மர் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். கூடவே நரசிம்மர் கோவிலுக்கு வந்து போயிருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.